Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. sun pictures இப்போ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது கூலி படத்தோட அடுத்த கேரக்டர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸ்ருதி ஹாசன் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறது இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பிரீத்தி இதுதான் அவங்களோட கேரக்டரோட பேர். கையில் வச்சாங்க ஏதோ ஒரு கோடாரி மாரி வச்சிருக்காங்க, ஏதோ மண்வெட்டி மாரி இருக்கு. கரெக்டாக அது என்னன்றது தெரியல. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோல்டு டச்டு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் அவங்க வந்து அந்த எலமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து கோல்டு கலர் தான் எல்லாமே இருக்குது. அது நம்மளால் பார்க்க முடியுது தெளிவாகவே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்பார்ப்பு வந்து அதிகரிக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே மலையாளம் ஆக்டர் சுபின் அவர்களோட கேரக்டர் தயாலு, அதே போல நாகார்ஜுனா அவர்களுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா சைமன் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இந்த டைம்ல தான் வந்து எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா, டி வருது, சைமன்ல எஸ் வருது, டிஸ்கோ அப்படின்ற அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அப்பயே வந்து வெளியான அந்த ஒரு பாடல், அந்த டிஸ்கோன்ற அந்த வார்த்தை பயங்கரமா ஃபேமஸாக இருந்தது. இப்போ இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு கேரக்டரோட பேரும் டிஇஎஸ்ன்னு இருக்கு. ஸோ டிஸ்கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி டி வந்தாச்சு, எஸ் வந்தாச்சு, இன்னும் ஐஇசிஇஓ தான் வரணும். ஸோ அதெல்லாம் வந்து வெகு விரைவில் வரும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஸ்ருதிஹாசனோட பேர் வந்து பிரீத்தி அப்படின்ற மாதிரி பியில் வந்திருக்கு. ஒருவேளை ஜென்ஸு, அதாவது மென்ஸோடைய கேரக்டர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஸ்கோல வருமா இல்லை வேற ஏதாவது இருக்குமா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேருடைய அந்த ஜென்ஸோடைய ரெண்டு பேரோட கையிலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ரிஸ்ட் வாட்ச் இருந்தது, கோல்டு கலர்ல இருக்கு. ஆனா அதே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முதல் முறையாக லேடிஸோட பேரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ஸ்ருதிஹாசனோடைய கையில பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு வாட்சுக்கு பதிலாக ஒரு கோடாரி இருக்கு, ஒரு மண்வெட்டி மாதிரி இருக்கு. ஆனா அதுலேயுமே கோல்டு பதிக்கப்பட்ட அந்த ஒரு வளையம் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது ஏதோ ஒரு இன்டென்ஷனலாகவே வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அது நாள் போக போக இல்லை அடுத்தடுத்த கேரக்டரோட ஒவ்வொரு விஷயமும் ரிவீல் பண்ணும் போது தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ டேனியல் பேராக இருக்கட்டும், சாரி தயால்ன்ற பேராக இருக்கட்டும், சைமன்ற பேராக இருக்கட்டும், இது எல்லாமே தலைவருடைய 90s படத்தில் 80ஸ்ல வந்த படங்களுடைய ஒரு கேரக்டரோட பேராக இருந்திருக்கு அவருக்கு. ஸோ அதை தான் திரும்பி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அதையும் நம்ம இங்கே மறந்துடக்கூடாது.